இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நடிகர் ஸ்ரீகாந்த் எல்லாம் கொகைன் பயன்படுத்துறதுலாம். இப்போ நமக்கு தெரிஞ்சு ஸ்ரீகாந்த்னா ஒரு ஜென்டில்மேன் நடிகர், அவர் சாஃப்டாக இருப்பார், அவர் வந்து ஒரு மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்தவர் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் கோகைனை பயன்படுத்துறாரு, தொடர்ச்சியாக பயன்படுத்துறாரு அப்படிங்கிறது உண்மையிலே வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. அப்போ ஸ்ரீகாந்த் போன்றவர்களே கோகைன் பயன்படுத்துகிறாங்கன்னா எந்த நேரமும் குடியும் கும்மாளமுமாக கூத்துமா இருக்கக்கூடிய நடிகர்கள் பல பேர் இருக்காங்க. பார்ட்டிகளில் ஸ்ரீகாந்த்லாம் பெரிய அளவில் பார்ட்டிகளை கலந்து கொண்ட புகைப்படங்களோ செய்திகளோ வெளியே வந்து கிடையாது. எந்த நேரமும் பார்ட்டி பார்ட்டி என்று இருக்கக்கூடிய நடிகர்கள் பல பேர் இருக்காங்க, பல இயக்குநர்கள் இருக்காங்க, பல ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, பல நடிகைகள் இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அவங்க அவங்களுடைய பின்னணியில் விசாரித்து பார்த்தா இங்கே பல பேருடைய விவாகரத்து தொடர்ச்சியாக நடைபெறுது. இந்த விவாகரத்துக்கு பின்னணியில் பார்ட்டிகள் இருக்குது, இந்த பார்ட்டிகளுக்கு பின்னணியில் உயரக போதைப் பொருள் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறத தொடர்ச்சியாக பல நடிகைகள் பல பாட பாடகிகள்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் இந்த செயினெல்லாம் பிடிச்சி உள்ளே போனோம்னா நிச்சயமாக நூறு விழுக்காடு இந்த போதைப் பொருள் இருக்கும். சினிமா இந்த அரசியல் இந்த ரெண்டையும் இணைக்கிற புள்ளியாக போதைப் பொருள் இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு பின்னாடி நிச்சயமாக நூறு விழுக்காடு உண்மை இருக்கிறது.